விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிச்சிருக்கு. இது ராஜதந்திரமான முடிவா இல்ல மிகப்பெரிய தவறான முடிவா என்ற விவாதம் அரசியல் களத்தில் உச்சத்தில் இருக்கும் நேரத்தில் எட்டு தோல்வி எடப்பாடி, பத்து தோல்வி பழனிசாமி என்று எதிர்க்கட்சிகள் ஒரு பக்கம் அதிமுகவை சரமாரியாக மானாவாரியாக கிண்டல் அடித்துக் கொண்டிருக்காங்க. ஆனாலப்பட்ட jayalalithaவே இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார் என்று சமாளித்துக் கொண்டிருக்கும் அஇஅதிமுக யாராவது கொஞ்சம் ஓவரா சீண்டினா கருணாநிதி மட்டும் என்ன விதிவிலக்கா, அவரும் தானே இடைத்தேர்தலை எல்லாம் புறக்கணித்து புறமுதுகிட்டு ஓடினார் என்று பதில் கேள்வி கேட்டு வர மடக்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நாம் சில வரலாற்று கணக்குகளை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது, காலத்தின் கட்டாயமாகிறது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக மொத்தமாக ஒயிட் வாஷ் ஆனது. ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பனிரெண்டு தொகுதிகளை கைப்பற்றியது. அதுவும் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் வெறும் வாக்கு வித்தியாசம் பனிரெண்டு லட்சம் வாக்குகள் மட்டும்தான். இப்படி ஒரு கம்பேக் கொடுத்து தான் இடைத்தேர்தலை போட்டியிடாமல் ஒதுங்கும் முடிவை எடுத்தது அதிமுக. அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பூஜ்ஜியமானாலும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றி என்பது அதிமுகவுக்கு ஒரு எழுச்சியை தந்தது. அதனால் jayalalitha அவர்கள் தேர்தலை புறக்கணித்த போதும் ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கும் இடைத்தேர்தலை புறக்கணித்ததை பற்றி அதிமுக தொண்டர்கள் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. அதன் காரணமாக அடுத்து வந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முழு பலத்துடன் மிகப்பெரிய வெற்றியை சுவைத்தது அதிமுக. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரே ஒரு தொகுதியோடு ஓரம் கட்டப்பட்டது அதிமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் பூஜ்ஜியத்தில் இருந்தே நிற்கிறது. ஆக இந்த சூழ்நிலையில் இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பது என்பது jayalalitha போன்றோர்களால் எடுக்கப்பட்ட ராஜதந்திர முடிவாக பார்க்கப்படாமல் பழனிசாமியால் புறமுதுகிட்டு ஓடுவதாகத்தான் அதிமுக விமர்சகர்களால் அணுகப்படுகிறது. அதாவது jayalalitha ஒரு வெற்றியை பெற்றவுடன் இடைத்தேர்தலை புறக்கணித்தார். ஆனால் அடுத்து வந்த பொது தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றார். ஆனால் கருணாநிதியோ இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொது தேர்தலில் படு தோல்வி சந்தித்த பிறகு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு நடந்த புதுக்கோட்டை இடைத்தேர்தலை புறக்கணித்து அதனால் தொண்டர்கள் மேலும் சோர்வடைந்தார்கள். அதன் விளைவாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டும் ஒயிட் வாஷ் ஆனது திமுக. இந்த கடந்த கால அனுபவங்களை பார்க்கும்போது தொடர் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கும் அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிப்பது என்பது எதிர்கால தோல்விகளுக்கு வழிவகுக்கும் என்றுதான் அர்த்தம் கொள்ள வேண்டியுள்ளது. இந்த இடைத்தேர்தலில் ஒரு தீவிர அதிமுக விசுவாசி என்பவர் ஆளும் கட்சியான திமுகவிற்கு வாக்களிப்பாரா அல்லது எதிர்க்கட்சியாக அதிமுக செய்ய வேண்டியதை களத்தில் செய்து காட்டிக் கொண்டிருக்கும் பாஜகவிற்கு வாக்களிப்பாரா? அதுவும் ஏற்கனவே அதிமுகவுடன் பல சந்தர்ப்பங்களில் கூட்டணி அமைத்த pamaka தான் இந்த முறை பாஜக சார்பாக போட்டியிடுகிறது என்பதால் அதிமுகவின் அடிப்படை வாக்குகள் பெருமளவு பாஜக பக்கம், அதாவது pamaka பக்கம் செல்லும் என்பதுதான் அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக அமைகிறது.
மொத்தத்தில் jayalalitha எடுத்தபோது ராஜதந்திர முடிவாக அமைந்த இந்த தேர்தல் புறக்கணிப்பு நடவடிக்கை edappadi palaniswamy அவர்கள் தலைமை தாங்கும் இந்த தருணத்தில் மிகப்பெரிய சொதப்பல் நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகிறது, அணுகப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எந்த மாதிரியான ஒரு முடிவை தரும் நேரம் என்று.